Phone pe app மூலம் ரூபாய் 50,000 பணத்தை இழந்த தொழிலதிபர் ஓர் விழிப்புணர்வு பதிவு. நாடு முழுக்க பண பரிவர்த்தனைகள் டிஜிட்டல் மயமாகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அதை பயன்படுத்தி ஏகப்பட்ட மோசடிகளும் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அந்த வரிசையில கர்நாடக மாநிலத்துல தொழிலதிபர் ஒருத்தர் phone pe app மூலமா 50,000 ரூபாய் பணத்தை பரிதாபமா அது வந்துட்டு பறிகொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி சுருக்கமா இந்த கண்டென்ட்ல நம்ம பார்க்க போறோம். அதாகப்பட்டது, phone pe app பயன்படுத்தி வரக்கூடிய அந்த தொழிலதிபர் அதுல சில சிக்கல்கள் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு நேரத்துல அதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணிருக்காரு. அப்படி ஒரு மோசடி இணையதளம் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான தீர்வுகள் எங்ககிட்ட இருக்கு, அதுக்கான தொடர்பு என்ன இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு. அதை நம்பி இந்த மனுஷன் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, அந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிட்டு அவர்கிட்ட ஸ்கிரீன் ஷேரிங் மூலமா ஆப் ஒன்று உங்களோட மொபைல் இல்லாம இருந்துச்சுன்னா டெஸ்க்டாப்ல நீங்க வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவரும் என்ன பண்ணிருக்கிறாரு, நம்பி அதையும் இன்ஸ்டால் பண்ணிருக்காரு. ஆனா அவர் phone pe ஆப்ல தன்னோட ஆக்சிஸ் மற்றும் பேங்க் ஆஃப் பரோடா கிரெடிட் கார்டுகளையும் சேர்த்து வச்சிருக்காரு. இதுக்கிடையில மோசடி பேர்வழிகள் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஸ்கிரீன் ஷேர் ஆப் மூலமா 2 கிரெடிட் கார்டுடைய பக்கங்களையும் அதை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அதை வச்சு 50,000 ரூபாய் பணத்தை 2 கார்டுல இருந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஸ்வைப் பண்ணி அபேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. பாதிக்கப்பட்ட அந்த தொழிலதிபர் இது குறித்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்கிறாரு. Phone pe app அப்படிங்கிறது தரமான ஒரு செயலி அப்படின்னு சொன்னப்பட்டாலும் கூட அதுல இருக்கிற குறைபாடுகளை பயன்படுத்தி மோசடி பேர்வழிகள் இந்த சம்பவத்தை நடத்தியிருக்கிறாங்க. அதுவும் சிறப்பா செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஏற்கனவே டிஜிட்டல் பண பரிவர்த்தனை தொடர்பா எந்த சந்தேகமும் இருந்தாலும் கூட அவசரப்படாம பொறுமையா நிதானமா இது பத்தி நல்ல விவரம் தெரிஞ்சவங்க கிட்ட நேரடியா போய் கேட்டு பிரச்சனையை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இணையதளங்கள் மூலமா முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட இந்த பிரச்சனையை வந்து நீங்க கேட்டு சால்வ் பண்ணி கொடுங்கன்னு போனீங்கன்னா பெரும்பாலும் ஏமாற்றம் தான் மிஞ்சும் அப்படிங்கிறதுக்கு சைபர் கிரைம் வல்லுநர்கள் நிறைய விஷயங்களை உதாரணமும் காமிச்சிருக்காங்க. சைபர் குற்றங்கள் பெரும்பாலும் 2 முறைகள்ல மட்டுமே நடத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்னு, உங்களுக்கு பல லட்சம் இல்லைன்னா 1000 பரிசு தொகை அப்படின்னு ஆசை காட்டி ஏமாத்தப்படுவீங்க அப்படிங்கிறது. இன்னொன்னு, உங்களுடைய அக்கௌண்ட் டெர்மினேட் ஆக போகுது, அதாவது உங்களோட கணக்கை வந்து நாங்கள் முடக்க போறோம், உடனே இதை பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டை வந்து காப்பாத்திக்கோங்க அப்படின்னு பயமுறுத்தக்கூடிய வகையில மோசடி பேர் வழிகள் என்ன பண்ணுவாங்க, உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்ட்டு சைபர் கிரைம் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 2 வலைகள்ல சிக்கணும் அப்படின்னா அதிலிருந்து மீண்டு வர்றதும், அதாவது அந்த பணத்தை வந்து நம்ம மறுபடியும் நம்ம திருப்பி வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. காரணம், இந்த குற்றவாளிகள் பெரும்பாலும் வெளிநாடுகள் அதுக்கப்புறம் வெளி மாநிலங்களிலிருந்து இந்த சம்பவங்களை அரங்கேற்றம் பண்றாங்க அப்படின்ட்டு சைபர் கிரைம் வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் வங்கி தரப்புல இருந்து எந்த விதமான OTPயோ இல்லை நீங்கள் பின்கோடு சொல்லுங்க, அதை சொல்லுங்க, இதை சொல்லுங்கன்னு கேட்டு எந்த ஒரு விபரத்தை கேட்டு அவங்க ஃபோன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் நாம பசுமரத்தில் ஆணி அடித்த மாதிரி, ஏன் செவிட்டில் அரைஞ்ச மாதிரி கூட சொல்லுவேன், ஞாபகத்தில் வச்சுக்கணும். யாருக்கும் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் OTPயை ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஓகே.